இந்த மலை உச்சியில இருக்கிற தூண், அதுக்கு ரெண்டு கதை இருக்கு. தீபத்தூண்னு சொன்னாலும் அது வந்து எல்லை தூண் அப்படிங்கிற வாதம் இருக்கு. என்ன காரணம்னா, குடவரை கோயில், தீப மண்டபம்பாங்க, தீபத்தூண்பாங்க. அங்க வந்து காலங்காலமா கார்த்திகை தீபம் ஏத்துறது அதுதான் வழக்கம். அதுக்கும் மேல அது ஒரு ரெண்டு மலை மாதிரிங்க அது. அதுக்கும் மேல வந்து நீங்க குறிப்பிட்ட தர்கா, சிகந்தர் தர்கா. சிகந்தர் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வந்து அடக்கமாகி அவரோட அடக்கஸ்தலம் அது. பிராக்டிக்கலா அது மசூதியும் கிடையாது, தர்கா. பிரச்சனையை கிளப்பினது எல்லாமே வந்து இப்போதைக்கு வந்து இந்து முன்னணி, RSS அமைப்புகள் மற்றும் வந்து இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள். அங்க இருக்கிற மக்களுக்கு அதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்னாடி இருக்கிற தீப தூண்ல வந்து விளக்கேற்றுறது, கார்த்திகை விளக்கேற்றுறது தான் இங்க கஷ்டம். தர்காவுக்கு முன்னாடி இருக்கிற அந்த எல்லைக்கல்லோ அல்ல தீப தூணோ அதுல விளக்கேற்றுறது கஷ்டம் இல்லை. அப்படின்னா இதுக்கான தீர்ப்புகள் என்ன? நீதியரசர் GRS அவர்கள் இப்படியான ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்று. இன்னொன்று, இது உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா? அது குழந்தை கூட தெரியும் இல்லையா? அவர் என்ன சொல்றாரு, இது இந்து மக்கள் உரிமை. அப்போ உரிமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க தீர்ப்பளிக்கும் போது அபிடவிட் பேஸ்டா பண்ண முடியாது இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா ஈவோங்கிற ஒரு கீழ நிலைமையில இருக்கிற அதிகாரி தான், ஒரு கோயிலுக்கு இன்சார்ஜ். அவர் இவ்வளவு பெரிய முடிவெல்லாம் எடுக்க முடியாது. அவருக்கு மேல பல அடுக்குகள் இருக்கு. HRCயோட கமிஷனர் இருப்பாங்க, அது பிறகு கவர்மெண்ட் இருக்கும். இந்த அடுக்குகளை கேட்காம அவர் நீங்க ஐயா நீங்க தீபம் ஏத்திங்க, நீங்க சொல்லிட்டீங்க ஏத்திக்கிங்க, எத்தனை தீபம் வேணாலும் ஏத்திங்கன்னு சொல்ல முடியுமா? 3ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு நீங்க தீபம் ஏத்தணுங்க, என் கட்டளை, இன்னென்ன அதிகாரிகள் ஏத்தணும், கட்டளையை பிறப்பிச்சாச்சு. அப்ப 3ஆம் தேதி 6 மணிக்கு மேலதான கட்டளையை நிறைவேற்றாத கோர்ட் அவமதிப்பு வரும். 6 மணிக்கு நான் சொல்லிட்டாங்க. 6 மணிக்கு அவங்க ஏத்த போனாங்க, தடுத்தாச்சு. 7 மணி ஆச்சு, 8 மணி ஆச்சு. மறுநாள் வந்து நீங்க கண்டெம்ட் போட்டீங்கன்னா அது கொஞ்சம் பொருத்தமா இருக்கும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நாங்க பார்த்தோம், தூணை வந்து சாக்கு பை போட்டு மூடி வச்சிருந்தாங்க, தீபம் ஏத்துறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல, எனவே வந்து இவங்க கோர்ட் அவமதிப்பு பண்ணிட்டாங்கன்னு நான் 3 மணிக்கே பெட்டிஷன் போட்டுறேன். என்னைக்கு?
ஓ!
3ஆம் தேதி 3 மணிக்கே. இன்னைக்கு காலையில கண்டெம்ட் போட்டிருக்கலாம். அப்பவுமே என்னைய கேட்டா ஒரு பிராக்டிக்கலா வழக்கறிஞரா நான் என்ன சொல்லுவேன்னா, கண்டெம்ட் எல்லாம் பெட்டிஷன் போட்டு ஜட்ஜு கிட்ட போறதுக்கே மாச கணக்கில் ஆகுங்க. ஒரே நாள்ல எல்லாம் போற அவ்வளவு வேகமான கண்டெம்ட் எல்லாம் கிடையவே கிடையாது. அதை விட அநியாயம் என்னன்னா, அவரு கண்டெம்ட் எல்லாம் கடகடன்னு விசாரிச்சு கண்டெம்ட்லயும் ஒரு தீர்ப்பு கொடுத்தாச்சு. இவ்வளவு வேகமா நம்ம நீதித்துறை செயல்பட்டா இந்த நாட்டுல வந்து இருக்கிற பல பல லட்சக்கணக்கான வழக்கு தேக்கமே
பெண்டிங் கேஸஸ்லாம் வந்து இருக்காது.
இருக்கவே கூடாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் tharasu shyam sir. Sir வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
சார், திருப்பரங்குன்றம் இந்த மலையில் உச்சியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயிலாக இருக்கட்டும், அதே போல இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய தர்காவாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களுக்கு முன்னதாகவே ஒரு சர்ச்சை ஒன்று ஏற்பட்டது. அங்கு வந்து பலியிடக்கூடாது என்கிற போன்ற விவகாரங்கள் எல்லாம் வந்து இந்து முன்னணியினர் வந்து அது பெரிதாக போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இந்து முஸ்லீம் ஒரு பரபரப்பான ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை மதுரையில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்போது ஏற்பட்டது. பிறகு நீதிமன்றங்கள் அதற்குண்டான உரிய உத்தரவுகளை பிறப்பித்தது. டிவிஷன் பெஞ்சுக்கு போச்சு. பிறகு சிங்கிள் நீதிபதி வந்து அது உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் ஏன் இஸ்லாமிய இந்து சகோதரர்களுக்கு வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு தளமாக இப்ப மாறி வருது? இதனுடைய வரலாறு தான் என்ன? நேற்றைய தினம் GR Swaminathan அவர்கள் ஒரு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார். அது சம்பந்தமான சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஹியரிங்கும் போய்கிட்டு இருக்கு. முதல்ல ஏன் இந்த சர்ச்சைக்குரிய ஒரு வகையாக இந்த தளம் வந்து மாறி இருக்கு?
உண்மையிலே இதுல எந்த சர்ச்சையும் கிடையாதுங்க. வெறும் பொலிட்டிக்கல் இன் நேச்சர் தான். அதாவது திருப்பரங்குன்றம் என்பது நாங்க மதுரை, நான் அடிப்படையில் மதுரை நேட்டிவ் மாதிரி தான். மதுரை அக்ரிகல்ச்சர் காலேஜில் படித்தேன். என்னோட ஃபாதர் இன்லா வந்து ராம்நாட் கலெக்டராக மதுரையில் சர்வ் பண்ணார். ரொம்ப நல்லா தெரியுங்க. அந்த காலத்தில் நாங்கள் எங்களோட வண்டி வாகனங்களை எல்லாம் திருப்பரங்குன்றத்துக்கு தான் கொண்டு போய் அந்த முதல் பூஜை பண்ணுறதெல்லாம் நானே என்னோட ஜாவா மோட்டர் சைக்கிளை அங்கே தான் எடுத்துகிட்டு போனேன் 1970கள். இந்த மலை உச்சியில இருக்கிற தூண், அதுக்கு ரெண்டு கதை இருக்கு. தீபத்தூண்னு சொன்னாலும் அது வந்து எல்லை தூண் அப்படிங்கிற வாதம் இருக்கு. என்ன காரணம்னா, குடவரை கோயில் கீழே இருக்கு கோயில். குடவரை கோயில்களோட அமைப்பு அது குடைந்து கட்டப்படுகிற கோயில், எழுப்பப்படுகிற கோயில். அந்த மூலஸ்தானத்திலிருந்து நேர செங்குத்தா ஒரு கோடு போட்டோம்னா அந்த உச்சியில வர்றதுல ஒரு பிள்ளையார் கோயில். நீங்க எந்த குடவரை கோயிலையும் இதை பார்க்கலாம். அந்த பிள்ளையார் கோயில்ல ஒரு தீபத்தூண் இருக்கு. தீப மண்டபம்பாங்க, தீபத்தூண்பாங்க. அங்க வந்து காலங்காலமா கார்த்திகை தீபம் ஏத்துறது அதுதான் வழக்கம். அதுக்கும் மேல அது ஒரு ரெண்டு மலை மாதிரிங்க அது. அதுக்கும் மேல வந்து நீங்க குறிப்பிட்ட தர்கா, சிகந்தர் தர்கா. சிகந்தர் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வந்து அடக்கமாகி அவரோட அடக்கஸ்தலம் அது. பிராக்டிக்கலா அது மசூதியும் கிடையாது, தர்கா தான்.
எஸ்.
அங்க வந்து ஒரு தூண் இருக்கு, அது எல்லை தூண். என்ன காரணம்னா அதுக்கு ஒரு 4 அடி இல்லை ஒரு 8 அடி தள்ளி போனா அதல பாதாளம் வந்துருங்க. ஸோ மலையில ஏறி அதை பார்க்க போறவங்க அந்த இடத்த தாண்டக்கூடாதுங்கிற அந்த அபாய அறிவிப்பு வைப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரியான ஒரு தூண் தான் இது. வந்து ஒரு வாதம். பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனா மேல போன உடனே அந்த தூணுக்கு பிறகு நீங்க போகவே முடியாது, இம்பாசிபிள். இப்ப நீங்க அங்க கார்த்திகை தீபம் பெரிய கிரௌடெல்லாம் ஏறிச்சுன்னா ஹை டேஞ்சர் அது. காலங்காலமா இங்க வந்து தீபம் ஏத்திட்டு இருக்காங்க.
என்டையரும் வந்து ஹெச்ஆர்சிக்கு தான் இன்றைய தேதிக்கு சொந்தம், தேவஸ்தானம் கண்ட்ரோல்ல இருக்கு. இது வந்து பிரச்சனையே இல்லைங்க. இதுல பிரச்சனையை கிளப்பினது எல்லாமே வந்து இப்போதைக்கு வந்து இந்து முன்னணி, RSS அமைப்புகள் மற்றும் வந்து இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள். அங்க இருக்கிற மக்களுக்கு அதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. என்ன காரணம்னா, பொதுவாக உங்களுக்கே தெரியும், ஒரு ஆலயம் இல்லை வழிபாட்டுத்தலம், அதை சுற்றி உள்ள இடம் எல்லாமே வியாபார கேந்திரமா மாறிடும் இல்லையா? எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு வியாபாரம் இருக்கும். எந்த மதத்தை சேர்ந்ததா இருந்தாலும் அது நான் சொல்றது உண்மைங்க. நீங்க வேளாங்கண்ணி எடுத்தாலும் அப்படித்தான் இருக்கும். அப்ப அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அமைதி நிலவணுங்கிறது தான் அவங்க விரும்புறாங்க. இந்த மாதிரியான சர்ச்சைகளையே அங்க வந்து என்கரேஜே பண்ணலைங்க. அதுக்கு கமிட்டி இருக்கு, திருப்பரங்குன்றத்துல ஒரு கமிட்டி இருக்கு. அதுல வியாபாரிகள் எல்லாரும் பங்கு வகிக்கிறாங்க. இந்த வியாபாரிகளோட பாரம்பரிய உரிமையே ஒரு 4 தலைமுறையா 5 தலைமுறையா வருது. தாத்தா காலத்துல இருந்து கடை வச்சிருக்கோம், எங்க தாத்தாவோட அப்பா காலத்துல இருந்து கடை வச்சிருக்கோங்கிறது. இவங்க சண்டை போட்டுக்கிறதுல அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது பிராக்டிக்கலா. அப்போ இது முதல்ல இந்த ஆரம்பத்துல நீங்க குறிப்பிட்ட சர்ச்சை, அந்த பலியிடக்கூட அந்த அப்பவுமே அது இந்த பிரச்சனை இருந்துச்சு.
பலியிடுறது.
இப்போ இது அடிப்படையில சட்டத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். அப்போ சட்டம் என்பது என்ன? Custom is source of law. அதாவது காலங்காலமா கடைபிடிக்கப்படுகிற டைம் இம்மெமோரியல்னு சொல்லுவாங்க. நினைவு கெட்டாத காலத்திலிருந்து கடைபிடிக்கப்படுகிற ஒரு விஷயம் சட்டம். அதான் custom is source of law. அப்ப இங்க என்ன கஷ்டம்? என்ன கஷ்டம்னா, அந்த பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்னாடி இருக்கிற தீப தூண்ல வந்து விளக்கேற்றுறது, கார்த்திகை விளக்கேற்றுறது தான் இங்க கஷ்டம். தர்காவுக்கு முன்னாடி இருக்கிற அந்த எல்லைக்கல்லோ அல்ல தீப தூணோ அதுல விளக்கேற்றுறது கஷ்டம் இல்லை. அப்படின்னா இதுக்கான தீர்ப்புகள் என்ன? 1996 கனகராஜ் ஜட்ஜி வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காருங்க. இதே பிரச்சனை யாரோ ஒருத்தங்க போய் வழக்கு போட்டு அது அந்த வழக்கை விசாரிக்கும் போது 91 92 காலகட்டத்தில் விசாரிச்சு 95 96 காலகட்டத்தில் நான் 94 வழக்கறிஞராக என்ரோல் பண்றேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ ஜஸ்டிஸ் கனகராஜ், மறைந்த நீதியரசர், அவர் வந்து இதை தெளிவாக விளக்கி, நான் இப்ப சொல்ற இந்த பாயிண்ட்லாம் விளக்கி அப்படியான உரிமை இல்லை என்கிற தீர்ப்பு அளிச்சாச்சு. எப்போ? கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி. யாரு? சென்னை ஹைகோர்ட். அதுக்கு பிறகு 2 முறை வந்து அந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 2 முறையில நீதியரசர் சுந்தரேஷ் தலைமையிலான அமர்வு, அதுவும் 2015-16 காலகட்டம். அதுக்கு பிறகு பவானி சங்கர் அவர்கள் பங்கு பெற்ற இன்னொரு அமர்வு, அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள. ஸோ இந்த ஹைகோர்ட்ல மட்டும் 3 தீர்ப்பு இருக்கு. எதுன்னா நீங்க பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி தான் விளக்கேற்றணுங்கிற அந்த 3 தீர்ப்பு இங்கே இருக்கு.
ம்.
ஆனா இப்போது நீதியரசர் GR Saminathan பிறப்பித்திருக்கிற உத்தரவு இது வந்து முரணானது. 2-3 காரணங்க. ஒண்ணு, கஷ்டம் இல்லை, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இது வழக்கம் இல்லை, இது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த 3 தீர்ப்புகளுமே ஏற்கனவே வலியுறுத்தின விஷயம்தான். அதுல ஒன்னு டிவிஷன், 2 டிவிஷன் பெஞ்சுங்க.
ம்.
ஒன்னு சிங்கிள் ஜட்ஜு, கனகராஜ் அவர்கள் சிங்கிள் ஜட்ஜு, மற்ற 2 டிவிஷன் பெஞ்சு. அதாவது சிங்கிள் ஜட்ஜை விட அந்தஸ்து கூட. அப்போ நீதியரசர் GRS அவர்கள் இப்படியான ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்று. இன்னொன்று, இது உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா? அது குழந்தை கூட தெரியும் இல்லையா? அவர் என்ன சொல்றாரு, இது இந்து மக்கள் உரிமை. அப்போ உரிமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க தீர்ப்பளிக்கும் போது அபிடவிட் பேஸ்டா பண்ண முடியாது இல்லையா? இப்ப நீங்க வந்து ஒரு கிளைம் பண்றீங்க, எங்களுக்கு உரிமை இருக்குங்க, நாங்க அங்கதான் வந்து விளக்கேத்துவோம், இது வந்து நாங்க 300 வருஷத்துக்கு முந்தி விளக்கேத்திட்டு இருந்தோம், நடுவுல நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க, அதனால விளக்கேற்ற முடியாம போச்சு, இப்ப மீண்டும் நாங்கள் எங்கள் உரிமையை கேட்கிறோம். இது ஒரு தரப்பு சொல்லுது. அதுக்கு அது என்ன ஆதாரம் வைக்குது? அபிடவிட்டும் 2-3 தீர்ப்புகளும் ஆதாரமா வைக்குது. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது, அப்படி இல்லைங்க, இது இவங்க வந்து இது வரைக்கும் பண்ணவே இல்லை, இதுக்கும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக எப்போதுமே வந்து பிள்ளையார் ஆலயத்துல விநாயகர் ஆலயத்தின் முன்னாடி தான் தீபம் ஏத்துறது வழக்கம்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. அதுவும் எதை ஆதாரமா காட்டுது? அபிடவிட்டுங்கிற சத்தியப்பிரமாண வாக்கு மூலம் மற்றும் வந்து சில தீர்ப்புகள். ஆனா உங்களுக்கு நல்லா தெரியும், சிவில் உரிமை என்பது என்ன? இப்போ ஒரு குடும்ப சொத்து சிவில் உரிமை, 2 அபிடவிட் அடிப்படையில நீதியரசர் எந்த நீதிபதியும் தீர்ப்பளிப்பாரா, இல்ல சாட்சிகள் மற்றும் சான்றாவணங்கள் அடிப்படையில தீர்ப்பளிப்பாரா? ரொம்ப சிம்பிளான கேள்விதாங்க.
ம்.
2 தரப்பும் வெவ்வேறு கிளைம் வைக்கத்தானே செய்யும். 2 தரப்புன்னு இருந்தாலே 2 கிளைம் தானே அது.
ம். ம்.
அப்போ கிளைம் அடிப்படையில ஒரு விஷயத்த இப்படி இவ்வளவு பெரிய விஷயத்த வந்து நீங்க தீர்ப்பளிக்க முடியாது இல்லையா? சான்றுகள் இல்ல, சென்சிட்டிவ்லாம் விட்டுருங்க, சிவில் மேட்டர் அவ்வளவுதாங்க.
சென்சிட்டிவான இஷ்யூ. ம். ம்.
இது வந்து ஏன் உரிமை, உரிமை என்பதே சிவில், அவ்வளவுதான்.
ம்.
அப்ப சிவில் மேட்டர்ல நீங்க சென்சிட்டிவிட்டி பார்க்க வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம். இப்ப ஒரு 100 ஏக்கர் சொத்துன்னு வச்சுக்கோங்க. இத 100 ஏக்கர் சொத்தை வந்து வெறும் அபிடவிட் அடிப்படையில ஒரு நான் சொல்றேன் ஏத்துக்குங்க ஐயா அப்படின்னா ஏத்துக்கிடுவீங்களா?
நிச்சயமா முடியாது.
இல்ல எதிர்த்தரப்பு சொல்லுது ஐயா தள்ளுபடி பண்ணிருங்க அப்படின்னா தள்ளுபடி பண்ணிடுவீங்களா? ரெண்டும் முடியாது. என்ன காரணம்னா, சிவில் மேட்டர்ல நீங்க சாட்சி சான்றாவணம் பெட்டியில போட்டு விசாரிச்சு இவ்வளவும் செஞ்சு சிவில் மேட்டர் ஹைகோர்ட்னா ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனோ, இல்ல லோயர் கோர்ட்னா லோயர் கோர்ட்டோட ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன், அப்புறம் ஹைகோர்ட்ல ஒரு அப்பீல் ஜூரிஸ்டிக்ஷன், அப்புறம் இன்னொரு அப்பீல், அது ஒரு சுப்ரீம் கோர்ட், இவ்வளவு மேட்டர் அதுல இருக்குங்க. அப்போ ஏன் வந்து இவ்வளவு பெரிய அவசரம் இதுல காட்டப்பட்டது? ஒரு தரப்பு வந்து எங்களுக்கு இந்த வாட்டி கார்த்திகை தீபம் அன்னைக்கு மேல இருக்கிற தூண்ல தான் விளக்கேற்றணும் அப்படின்னு ஒரு தரப்பு கீழே வந்து ஈஓ கிட்ட கேட்குது, அதாவது கோயில் செயல் அலுவலர்கிட்ட கேட்குது, நீங்க கொடுங்க, நாங்க வந்து பக்தர்களா சேர்ந்து விளக்கேற்ற போறோம். எங்க விளக்கேற்ற போறீங்க? ஐயா நீங்க எப்போதும் ஏத்துற மாதிரி நீங்க பிள்ளையார் கோயில ஏத்திக்கங்க, நாங்க புதுசா வந்து தர்காவுக்கு முன்னாடி இருக்கிற அது பேரே தீப தூண். தீபத்தூண்னா என்ன அர்த்தம்? தீபம் ஏத்துறதுக்கு தானே தீபத்தூண் இருக்கு.
ம், ம்.
தீபத்தூண்ல நாங்க ஏத்துறோம், அதுக்கு நீங்க அனுமதி கொடுங்க. இப்படி ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. கோயில் நிர்வாகம் பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிடுது. என்னன்னா, இது கோயில் சார்பா தாங்க கார்த்திகை தீபம் கொண்டாட முடியும், கோயில் சார்பா நாங்க காலங்காலமா வந்து இப்போன்னு இல்லை, சுதந்திரத்துக்கெல்லாம் முன்னாடி இருந்தே வந்து விநாயகர் கோயில் முன்னாடி இருக்கிற பிள்ளையார் கோயில் முன்னாடி இருக்கிற கீழே கீழே ஒரு தீபம் ஏத்துறாங்க. அதாவது அந்த குடவரை கோயிலான திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் முன்னாடி ஒரு தீபம் ஏத்துறாங்க, அதே நேரத்துல மேலையும் ஏத்துறாங்க. இப்ப நீங்க அதே இப்போ உதாரணமா திருவண்ணாமலையில் நீங்க அதை பார்க்கலாம். கீழே வந்து ஒரு அகண்ட தீபம் ஏற்றி அந்த சமிக்கை கிடைச்ச உடனே மேல வந்து ஒரு தீபம் ஏற்றுவாங்க கார்த்திகை.
ம், ம்.
திருவண்ணாமலை கோயில்ல இது காலகாலமா இருக்கு, ஒவ்வொரு கோயிலும் இருக்கும், திருத்தணி கோயில்ல இருக்கும், எல்லா முருகப்பெருமான் தலங்கள்லயும் இது இருக்குங்க.
அறுபடை வீடுகள் எல்லாத்துலயும் இருக்குன்றீங்க. ம்.
இங்கேயும் அதே மாதிரி ரெண்டு தீபம் இருக்கு. என்ன தீபம்னா, ஒண்ணு கீழே முருகப்பெருமான் கோயில்ல ஏத்துற தீபம், மேல வந்து அதுக்கு நேர மேல உச்சியில இருக்கிற பிள்ளையார் கோயில்ல ஏத்துற தீபம், ரெண்டு தீபம் இருக்கு. இப்ப இவங்க கேட்கறது மூணாவது தீபம்.
ஓ!
உங்களுக்கு இப்போ இதோட இது புரியுது இல்லைங்களா?
ஓகே. ஓகே.
அப்படின்னா டோட்டலா எல்லாமே மாறிடும்.
ம், ம்.
அப்ப ஈஓ வந்து ஆட்டோமேட்டிக்கா, ஈஓங்கிற ஒரு கீழ நிலைமையில இருக்கிற அதிகாரி தான், ஒரு கோயிலுக்கு இன்சார்ஜ். அவர் இவ்வளவு பெரிய முடிவெல்லாம் எடுக்க முடியாது. அவருக்கு மேல பல அடுக்குகள் இருக்கு. ஹெச்ஆர்சியோட கமிஷனர் இருப்பாங்க, அது பிறகு கவர்மெண்ட் இருக்கும்.
ம்.
இந்த அடுக்குகளை கேட்காம அவர் நீங்க ஐயா நீங்க தீபம் ஏத்திங்க, நீங்க சொல்லிட்டீங்க ஏத்திக்கிங்க, எத்தனை தீபம் வேணாலும் ஏத்திங்கன்னு சொல்ல முடியுமா? ஸோ அவர் ரிஜெக்டடு. அப்போ ரிஜெக்ட் பண்ண பிறகு நமக்கான சட்ட உரிமை என்ன? சட்ட உரிமை அடுத்த அடுக்குகள்ல நம்ம மேல்முறையீடு பண்றது. இப்போ கீழே லோயர் லெவல்ல ஒரு தாசில்தார் ஒரு பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா நீங்க அடுத்த அப்பீல் யார்கிட்ட போவீங்க? அடுத்த அப்பீல் யார்கிட்டயோ, தாசில்தாருக்கு மேல யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட போவீங்க.
கலெக்டர்கிட்டயோ ஆமா. ம். ம்.
அவரும் ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அப்புறம் அதுக்கு மேல அதிகாரிட்டு போவீங்க. அப்போ சிவில் உரிமையில வந்து அப்பீல் வந்து இப்படி இப்படி போகணுங்கிற நடைமுறை இருக்கு. ஆனா இவங்க அதை விடுத்து ஒரு இஓ ஆர்டர் போட்டு ரிஜெக்ட் பண்ண உடனேயே ஹைகோர்ட்டுக்கு வராங்க.
ஓ!
அது வரவே முடியாது இல்லைங்களா? ஹைகோர்ட்ல டபிள்யூபி ரிட்டு வந்து அடிப்படையே என்னன்னாங்க, உங்களுக்கு எந்த லீகல் ரெமடியும் இல்லை, சட்டபூர்வமா எந்த நிவாரணமும் இல்லை, சட்டங்கள் தெளிவாக சொல்லலை, வேற வழியே இல்லைங்க ஐயா. நான் வந்து ஆர்டிகல் 226க்கு கீழே உங்க மாட்சிமை தாங்கிய உயர்நீதிமன்றத்தை அணுகி எனக்கு உரிய நிவாரணம் வேணும், அதுக்கு உரிய கட்டளைகளை, உறுத்து கட்டளைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நீங்க பிறப்பிக்கணும்னு கேட்கறதாங்க writ. Or in other words, எந்த சட்ட நிவாரணமும் இருக்கக்கூடாது.
ம்.
When there is no other way. இங்க வழி இருக்கு. கீழே ஒரு அதிகாரி தர மறுத்தாருன்னா மேல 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 நீங்க போகலாம். ஆனா இவங்க டைரக்டா கோர்ட்டுக்கு வராங்க. உயர் நீதிமன்றத்தோட 226 ரிட் ஜூரிஸ்டிக்ஷனை கொண்டு வராங்க. அதுவே அடிப்படையில தவறு. சரி, ரிட்டு எடுத்துக்கலாம், அது ஏன் இஷ்டங்க. ஹைகோர்ட்டுக்கு அளவற்ற அதிகாரம் இருக்கு. கான்ஸ்டியூஷனல் கோர்ட் அவரே அந்த நிறைய அந்த தீர்ப்புகளை இதை ஒட்டுன 2 ஆர்டர்லையும் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டுங்கிறத அவர் சொல்றாரு. அப்படின்னா கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? ஆர்டிகல் 25ல இந்த மாதிரியான உரிமைகளை வரையறை செய்யும் போது பப்ளிக் ஆர்டருக்கு உட்பட்டதுங்கிற வார்த்தையை சொல்லுது. அது
ஓ!
எல்லாமே நீங்க சொன்ன ஆரம்ப பாயிண்ட் எல்லாமே பொது அமைதிக்கு உட்பட்டது. இந்த மாதிரியான வழிபாட்டு உரிமைகள் உட்பட இந்த உரிமைகள் எல்லாம் சப்ஜெக்ட் டு பப்ளிக் ஆர்டர். இதுவும் நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற வார்த்தை தான். அப்ப கான்ஸ்டியூஷனல் கோர்ட் வந்து அதை பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா?
ம், ம், ம்.
அப்போ இந்த இடத்துல பப்ளிக் ஆர்டர் பிரச்சனை வருமா? இதுக்கு முந்தி என்னெல்லாம் நடந்திருக்கு? இவ்வளவு பெரிய விசாரணையெல்லாம் அவங்க பண்ணணும் ரிட்டுக்கு மேல. அப்படி எதுவுமே பண்ணல. சரி, பண்ணல, ஒரு ஆர்டர் போட்டாச்சு. சரி, ஹைகோர்ட் உரிமை போட்டாச்சு, நம்ம அதை கேள்வி கேட்க முடியாது. 3ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு நீங்க தீபம் ஏத்தணுங்க, என் கட்டளை, இன்னென்ன அதிகாரிகள் ஏத்தணும், கட்டளையை பிறப்பிச்சாச்சு. அப்ப 3ஆம் தேதி 6 மணிக்கு மேலதான கட்டளையை நிறைவேற்றாத கோர்ட் அவமதிப்பு வரும்.
ம்.
6 மணிக்கு நான் சொல்லிட்டாங்க. 6 மணிக்கு அவங்க ஏத்த போனாங்க, தடுத்தாச்சு. 7 மணி ஆச்சு, 8 மணி ஆச்சு. மறுநாள் வந்து நீங்க கண்டெம்ட் போட்டீங்கன்னா அது கொஞ்சம் பொருத்தமா இருக்கும்.
ம்.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நாங்க பார்த்தோம், தூணை வந்து சாக்கு பை போட்டு மூடி வச்சிருந்தாங்க, தீபம் ஏத்துறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல, எனவே வந்து இவங்க கோர்ட் அவமதிப்பு பண்ணிட்டாங்கன்னு நான் 3 மணிக்கே பெட்டிஷனை போட்டுறேன். என்னைக்கு?
ஓ!
3ஆம் தேதி 3 மணிக்கே.
6 மணிக்கு மேல தான் வந்து கிளைமே பண்ண முடியும். பட் ஆனா இவங்க 3 மணி.
6 மணிக்கு மேலே 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும், 8 மணி வரைக்கும். சரி, இந்த கண்டெம்ட் ஏகப்பட்ட கண்டெம்ட் நான் போட்டிருக்கேங்க.
எஸ். ஓகே. ம்.
என்னன்னா, பொதுவாக நமக்கு ஒரு காரியம் ஆகல, போலீஸ்காரர்கள் அவங்க எதுக்கு வந்து கொஞ்சம் யோசிப்பாங்கன்னா, கண்டெம்ட் போட்டா யோசிப்பாங்க. அப்போ கண்டெம்ட் போட்ட பிறகு என்ன நடவடிக்கைன்னா, அந்த கண்டெம்ட் பெட்டிஷனை பாஸ் பண்றதுக்குள்ள ஒரு வழக்கறிஞருக்கு வந்து தலபாடாய் போயிடும். என்னன்னா தனி செக்ஷன் அது. பெட்டிஷனை ஃபைல் பண்ணி செக்ஷன் ஹெட்டுக்கு இது கண்டெம்ட் இருக்குன்னு நம்ம முதல்ல அவரை கன்வின்ஸ் பண்ணணுங்க. அது கீழே ஜட்ஜுக்கே போகாது, கீழே இருக்கிற ஒரு டாப் சூப்பரண்டோ இல்ல செக்ஷன் ஹெட்டோ கண்டெம்ட் பெட்டிஷனை வரி வரியா வாசிச்சு நம்மளை வந்து 2-3 டேட்டுக்கு உள்ள கூப்பிட்டு, வக்கீல் 2-3 தடவை கூப்பிட்டு எப்படி கண்டெம்ட் ஆச்சு, யாரு கண்டம்னார், யாரு வந்து இந்த குற்றம் இழைத்தவர்கள், இவ்வளவு கேள்வியும் கேட்டு அவர் சாட்டிஸ்ஃபை ஆன பிறகு நம்மளை பலமுறை வேற திருத்த சொல்லுவாங்க அந்த பெட்டிஷனை. அதுக்கு பிறகுதான் ஜட்ஜுக்கிட்டே இது போகும். ஆனா இங்க என்னன்னா செக்ஷன்ல பாஸ் பண்ண மாதிரியே தெரியல, நேரா ஜட்ஜுக்கிட்டே வந்து 3 மணிக்கே நாங்க வந்து பார்த்தோங்க, அவங்களுக்கு தீபம் ஏத்துற இன்டென்ஷனே இல்லை, கண்டெம்ட்டுங்கிறாங்க. ஆமா கண்டெம்ட்ன்றாரு ஜட்ஜு. ஒரு பெரிய விஷயம் என்னன்னாங்க, இன்டென்ஷன் மட்டுமே வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு லீட் ஆகாது. உதாரணமா, மோசமா இருக்காங்க இந்த பையன், இவனை தீர்த்து கட்டிடணும், ராத்திரி வருவான், வீட்டு பக்கம் வருவான், ஒரே போடா போட்டுருவோம், இன்டென்ஷன்.
ம்.
ஒரே போடா போட்ட பிறகு தானே உங்களுக்கு பனிஷ்மெண்ட் வரும்.
ஆமா.
ஒரே போடா போடும் போதே இன்டென்ஷனே பனிஷ்மெண்ட்டுக்கு வந்துருமா?
ம், ம், ம்.
விளக்கேத்துற இன்டென்ஷன்ல நிர்வாகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சாக்கு பை போட்டு மூடி வச்சிருக்காங்க, இவங்க போற போக பார்த்தா இவங்க விளக்கேத்துற மாதிரி தெரியல, எனவே கண்டெம்ட்.
ம்.
இன்டென்ஷன் கண்டெம்ட்டுக்கு லீடு பண்ணாது. இன்னைக்கு காலையில கண்டெம்ட் போட்டிருக்கலாம். அப்பவுமே என்னைய கேட்டா ஒரு பிராக்டிக்கலா வழக்கறிஞரா நான் என்ன சொல்லுவேன்னா, கண்டெம்ட் எல்லாம் பெட்டிஷன் போட்டு ஜட்ஜு கிட்ட போறதுக்கே மாச கணக்கில் ஆகுங்க. ஒரே நாள்ல எல்லாம் போற அவ்வளவு வேகமான கண்டெம்ட் எல்லாம் கிடையவே கிடையாது. அதை விட அநியாயம் என்னன்னா, அவரு கண்டெம்ட் எல்லாம் கடகடன்னு விசாரிச்சு கண்டெம்ட்லயும் ஒரு தீர்ப்பு கொடுத்தாச்சு. இவ்வளவு வேகமா நம்ம நீதித்துறை செயல்பட்டா இந்த நாட்டுல வந்து இருக்கிற பல பல லட்சக்கணக்கான வழக்கு தேக்கமே
பெண்டிங் கேஸஸ்லாம் வந்து இருக்காது.
இருக்கவே கூடாது. தீர்ப்பளிச்சாச்சு. நம்ம நீதியரசரோட நோக்கத்தை நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஆனா ஆர்டரை கேள்வி கேட்கலாம்ல, தீர்ப்பை கேள்வி கேட்கலாம்ல. அப்ப இன்டென்ஷன் இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் இன்டென்ஷனே பனிஷ்மெண்ட்டுக்கு லீட் ஆகாது. சாக்கு போய் போட்டு மூடி வச்சிருந்தவங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது, அப்புறம் எப்படி தீபம் ஏத்துறது, அதுக்கு பிறகு நாங்க ஏத்தணும்னு நினைச்சா பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சொல்லலை, ஆனா அப்படின்னு சொல்லலாம். நான் சும்மா தாங்க சொன்னேன், வரும்போது போட்டு தள்ளிடுன்னு. நான் எப்படிங்க போட்டு தள்ளுவேன், நான் எனக்கே ஒரு கை இல்லை, நான் எங்க இருந்து போட்டு தள்ளன்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது எல்லாமே சப்ஜெக்ட் டு நேரேஷன், அவங்க அவங்களோட பார்வையை பொறுத்த விஷயம். எல்லாம் போகங்க, ஒரிஜினல் ஆர்டரான கனகராஜ் ஆர்டர்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அட்மிட்டட்லிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அட்மிட்டட்லி, அதான் ரெண்டு தரப்பை விசாரிக்கிறார் கனகராஜ், மறைந்த நீதியரசர் கனகராஜ் அவர்கள். அவரோட ஆர்டர்ல அந்த வார்த்தை தெளிவா இருக்கு, அட்மிட்டட்லி, அதாவது ஒரு ஒத்துக்கொள்ளப்பட்டபடி அப்படின்றாரு. அப்போ ரெண்டு தரப்பும் ஒத்துக்கிட்டு இருக்கு சில விஷயங்களுக்கு. அதுபடி அந்த தீப தூண்ல விளக்கேற்றணுங்கிற அந்த கிளைமை வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. தூண் தான் சொல்றாங்க, தீப தூண் இப்ப சொல்றாங்க இவங்க, அது நான் சொன்ன மாதிரி அது எல்லை தூண்னு சொல்றதும் இருக்கு. ஆக ஒட்டு மொத்தத்துல இன்னைக்கு தொடர்ந்து இந்த வாதங்கள் தான் ஓடுது. ஆனா அடிப்படையில வந்து இதன் பின்னணியில இருக்கிற அரசியல் வந்து ரொம்ப டேஞ்சரான அரசியல், அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார். இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் சம்பந்தமாக வரலாற்று தொட்டு உங்களுடைய இந்த உணர்வுபூர்வமான அனுபவத்தையும், பல நீதிமன்றத்தில் நடந்த அந்த சம்பவங்களையும் சுட்டிக்காட்டி, பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.